கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் தொல்காப்பியம்-எழுத்ததிகாரம் புள்ளி மயங்கிலே பார்ட் 2 பார்க்கலாம். எளிய விளக்கத்துடன் பார்க்கலாம். புள்ளி மயங்கில பார்ட் 2. மகர ஈறு மொத்தமாக 22 இருக்குது. மகர ஈற்று சொற்கள் மொத்தம் 22 இருக்குது. மகர ஈற்று சொற்கள் வேற்றுமையில் புணர்தல். மகர இறுதி வேற்றுமையாயின் துவர கெட்டு வல்லெழுத்து மிகுமே. துவரம்னா என்னென்னா மகர இறுதியில் இருக்கிற அது மகரமானது மெய்யோடு கெடும், அதுதான் துவர கெட்டு வல்லெழுத்து மிகுமே அப்படிங்கிறாங்க. மகர ஒற்றை ஈராக உடைய பெயர்கள் நிலைமொழியாய் நிற்க, வல்லினத்தை முதலாக உடைய சொற்கள் வந்து வேற்றுமை பொருண்மையில் புணரும், வேற்றுமை பொருண்மையில் புணரும். அப்போ அந்த சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அப்புணர்ச்சியில் நிலைமொழியில் ஈறு முற்றிலும் கெடும், வருமொழிக்கேற்ற வல்லெழுத்து மிக்க முடியும். எடுத்துக்காட்டு பாருங்க. மரம் கூட்டல் கிளை, மரம் கூட்டல் கிளை. மரம் அப்படிங்கிறதுல நிலைமொழியில் ஈறு மகரம் இம்மு, அந்த மகரம் வந்து துவரக்கெடும். துவரக்கெடுன்னா என்னது? இம்மு கூட்டல் ஆ அப்படிங்கிறது இம்மும் கெட்டுரும், ஆ அகரமும் கெட்டுரும், மெய்யோடு கெடும். மரக்கிளை. மாநகர் கூட்டல் காவல், மகரம் கெட்டுருச்சுன்னா இக்கு வல்லினம் வந்துருச்சு, மாநகர காவல். அடுத்த நூற்பா, மகர ஈற்றில் அயலெழுத்தாகிய அகரம் நீண்டொலித்தல். மகர ஈற்றில் அயலெழுத்து, மகர ஈறு கெட்டு போயிடும், அதுக்கு முன்னாடி இருக்கிறத அயலெழுத்துன்னு சொல்கிறோம். அது அகரம் எப்படி நீட்டொலிக்கும் அப்படின்னா அகரம் ஆகாரம் வருவும் காலை ஈற்று மிசை அகரம் நீடலும் உரித்தே, நீடலும் உரித்தே, நீடலும் உரித்தே. மகர ஈற்று சொற்களின் முன், மகர ஈற்று சொற்களில் முன்னாடி மகரங்கிறது மரம் கூட்டல் அடின்னு இருக்கா? மரம் கூட்டல் அடி அப்படிங்கிறதுல நிலைமொழியில் ஈறு மா மா இம்மு கூட்டல் ஆன்னு சொல்கிறோம். அதுதான் அந்த மகரம் வந்து துவர கெட்டுரும். அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்து ஈற்று மிசை அப்படின்னா ஈற்றெழுத்து, கடைசிக்கு முன்னாடி எழுத்து ரா, ராவை பிரித்தா இரு கூட்டல் ஆ, இது வந்து அகரம்தான் நிற்கிது, அந்த ஆவானது ஆவா நீட்டிக்கணும் அப்படிங்கிறாங்க. மரா கூட்டல் அடி மராவடி. அதுக்கப்புறம் குளம் கூட்டல் ஆம்பல் அப்படின்னா மகரம் கெட்டுமா? லாங்கிறது வந்து அகரந்தான் இருக்குது, அந்த இடத்த லா அப்படின்னு நாம் நீட்டிக்கணும். குலா கூட்டல் ஆம்பல் குலாம்பல். இதில் வந்து அகரம் வந்து ஆ ஆதல் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இயல்பாகவும் அகரம் வந்து இயல்பாகவும் புணரும். மரம் கூட்டல் அடி அப்படின்னு இருக்கா, மகரம் வந்து இம்மு கெட்டுரும், மரா கூட்டல் அடி மரவடி. குளம் கூட்டல் ஆம்பல் அப்படின்னா குல மகரம் கெட்டுருச்சுன்னா குளவாம்பல், அகரம் வந்து இயல்பாக வந்துடும். அதாவது அகரம் ஆகாரம் வருவும் காலை ஈற்றுமிசை அகரம் நீடலும் உரித்தே அப்படின்னா அகரம் வந்து ஆகாரமாக ஆயிடுச்சுன்னா ஈற்றுமிசை வந்து அகரம் வந்து நீட்டலும் அப்படின்னா மரம் அப்படிங்கிற இடத்துல ராவா மாறுது, இயல்பாகவும் புணருது. அதுக்கடுத்து குளம் என்னும் சொல் உரழ்ந்து புணர்தல். உரள்தல் அப்படின்னா வல்லினமும் வரும் மெல்லினமும் வரும், அதுதான் உரள்தல். குளம்ங்கிறது அது மகர ஈறு. மெல்லெழுத்து உரலும் மொழியுமாறு உளவே செல்வழி அறிதல் வழக்கு தானே. வல்லெழுத்து மெல்லெழுத்து உரலும் மொழியுமாறு உளவே செல்வழி அறிதல் வழக்கு தானே அப்படின்னா குளம் குட்டல் கரைன்னு இருக்கா, அந்த மகர ஈறு கெட்டு போயிடும். குளக்கரை வல்லினம் வந்துருச்சு, இக்கு போட்டால் வல்லினம், இங்கு போட்டால் மெல்லினம், குளக்கரை. அதுக்கப்புறம் இல்லம் என்னும் மரப்பெயர் புணர்தல். இல்லம்ங்கிறது மகர ஈறு, அது எப்படி மரப்பெயரில் புணரும் அப்படின்னா இல்லம் மரப்பெயர் விசை மர இயற்று. விசை அப்படின்னா என்னது? ஐ வந்திருக்கு. ஐகார ஈறு எப்படி வந்துச்சோ அதே போல தான் விசைங்கிற ஐகார ஈறு எப்படி வந்துச்சோ அது போல தான் இதுவும் மெல்லெழுத்து வருங்கிறாங்க. இல்லம் கூட்டல் கோடுன்னு இருக்கா, மகரம் கெட்டு போயிடும். இல்லை இங்கு போட்டுக்கணும் மெல்லெழுத்து. அது காவோட மெல்லெழுத்து என்னது? என்ன எழுத்து? இங்கு, இல்லங்கோடு. அதுக்கப்புறம் அல்வழி புணர்ச்சியில் மகர ஈறு. அல்வழி புணர்ச்சியில் மகர ஈறுனா அல்வழி எல்லாம் மெல்லெழுத்து ஆகும். அல்வழியில் வர்றது எல்லாமே மெல்லெழுத்து வருங்கிறாங்க. அதாவது நிலைமொழி இறுதியில் வந்து நிலைமொழி இறுதியில் மகர ஈராக இருக்கணும். வருமொழி முதல்ல க ச த ப வல்லெழுத்து வந்துச்சுன்னா அந்த வல்லெழுத்துக்கு இனமான மெல்லெழுத்து வரும். வல்லெழுத்துக்கு இனமான மெல்லெழுத்து வரும்னு நம்ம படிச்சிருக்கோம். அதே போல தான் இங்கேயும் வந்திருக்கு. மரம் குட்டல் குறிதுன்னு இருக்கா, மரம் குட்டல் குறிதுல மகரங்கிறது கெட்டு போயிடும். சரியா? அந்த இடத்து இங்கு வந்துடும். மரப்பெயர் அப்படி மரப்பெயருக்கு வர மாதிரி இங்கு வந்துருச்சு. மரங்குரிது அதுக்கு அதில் வந்து காதா வந்திருக்கு. அப்புறம் சா வரணும்ல, அதுக்கு தான் சிறிது மரஞ்சிறிதுன்னு கொடுத்துருக்குறாங்க. க ச த ப வரும்னு சொல்லியிருக்கிறோமா. மரம் குறிதுங்கிறது கா, சாவில் என்ன வந்திருக்கு? சிறிதுன்னு வந்திருக்கு. தாள் என்ன வந்திருக்கு? தீதுன்னு வந்திருக்கு. பெரிதுல பாவில் பெரிதுன்னு வந்திருக்கு. மரத்தோட மரம் சிறிது, மரம் தீது, மரம் பெரிது அப்படின்னு சேர்த்து நம்ம புணர்ச்சி கொள்ளணும். அதுக்கப்புறம் அகம், அகம் என்பதன் முன் கை என்னும் பெயர் புணர்தல். அகம் அப்படிங்கிற ஒரு பெயர், அந்த பெயர் சொல்லுக்கு முன்னாடி கையுங்கிற ஒரு பெயர் உருவு வந்துச்சுன்னா எப்படி புணரும் அப்படின்னா அகம் என் கிழவிக்கும் கை முன் வரினே முதல் நிலை ஒழிய முன்னவை கெடுதலும் வரைநிலை இன்றைய ஆசிரியருக்கா மெல்லெழுத்து மிகுதல் ஆவையின அப்படிங்கிறாங்க. அகம் என் கிழவிக்கு கை முன் வரினே, அகங்கிற ஒரு பெயருக்கு முன்னாடி கை வந்தா முதல் நிலை ஒழிய, முதல் நிலை எப்பவும் போல ஒளிஞ்சிரும். முன்னவை கெடுதலும் அதுக்கு முன்னாடியும் கெட்டுரும். அதாவது இறுதியும் கெட்டு இறுதிக்கு முன்னாடியும் கெடுதலும் வரைநிலையின்றே ஆசிரியருக்கு அப்படியும் கெடும், கெடாமலும் புணரும். மெல்லெழுத்து மிகுதல் ஆவயின மெல்லெழுத்து வருங்கிறாங்க. அதாவது அகம் கூட்டல் கைன்னு இருக்கா, கா அகம் கூட்டல் கையில் மகரம் எப்பவும் போல கெட்டு போயிடும். அதற்கு முன்னாடி எழுத்தும் கெடுன்னு சொல்லிட்டாங்கன்னா காவும் கெட்டு போயிடும். ஆ மட்டும்தான் நிற்கிது. ஆ கூட்டல் கை அப்படிங்கிறப்ப அங்கை, மெல்லெழுத்து வந்துருச்சு அங்கை. அகம் கூட்டல் செவி அப்படின்னா காவும் இம்மும் கெட்டு போயிடும், ஆதா இருக்கு. ஆ கூட்டல் செவி அஞ்செவி அப்படின்னா அதுக்கு இனமான மெல்லெழுத்து வல்லினத்துக்கு இனமான மெல்லெழுத்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஈறு கெட மெல்லெழுத்து மிகுதல்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஈறு மட்டும்தான் கெடும் அப்படிங்கிற ஒரு மகர திரிதல் எப்படின்னா அகம் கூட்டல் கைன்னு இருக்கா, அதில் மா மட்டும் கெட்டும். மா கெட்டுச்சுன்னா அகா அப்படி தான் இருக்கும். அகா கூட்டல் கை அப்படிங்கிறப்ப அகங்கை அப்படிங்கிறாங்க. அகம் கூட்டல் செவினா மகரம் கெட்டுச்சுன்னா அக கூட்டல் செவி தான் இருக்கும். அதோட இஞ்சு வந்து மெல்லினம் வந்ததுன்னா அகஞ்செவி, மகரம் திரிதல். ஆக அகம் அகம் என்பதன் முன் கை வந்தால் எப்படி புணரும்னா அந்த ஈரும் கெட்டும், ஈருக்கு முன்னாடி எழுத்தும் கெட்டுரும், கெட்டு மெல்லெழுத்து வரும். அதே போல் ஈறு மட்டும் கெட்டு அந்த மகரம் வந்து திரியறதும் உண்டு. செய்யுளில் இலாம் என்னும் சொல் முன் படு வருதல். ஒரு செய்யுள் இருக்குன்னா இளம் அப்படிங்கிற ஒரு சொல்லு முன்னாடி படு வந்துச்சுன்னா இளம் கூட்டல் படு, அதை தான் சொல்கிறாங்க. அது எப்படி புணரும்னா இளம் என் கிழவிக்கு படு வரும் காலை நிலையிலும் உரித்தே செய்யுளான அப்படிங்கிறாங்க. இளம் என் கிழவிக்கு படு வரும் காலை நிலையிலும் உரித்தே செய்யுளான அப்படின்னா இளம் கூட்டல் படு புலவர்னு கொடுத்துட்டாங்க. இளம் கூட்டல் படுபுலவர் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா இளம் படு புலவர் அப்படின்னு புறநானூறு சொல்லுது. அது எந்த இதுவும் இல்லாமல் இயல்பாய் புணர்ந்துருச்சு. இந்த வேற்றுமை புணர்ச்சியில் நிலைமொழியில் ஈறு வந்து மகரம் கெடுங்கிறத இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இளம்ங்கிறது நிலைமொழியில் இறுதியில் மகரம் தானே இருக்கு, எல்லா நூற்பாவிலையும் மகரம் கெடுன்னு தான் பார்த்தோம். ஆனால் இந்த சொல்லுக்கு மட்டும் இது இந்த இடத்துல பொருந்தாது. ஆக இம்மும் வந்து இயல்பாய் புணரும். ஆக இளம் கூட்டல் படு புலவர்னா இளம்படு புலவர். அடுத்தது ஆயிரம் என்பதன் முன் பிற எண்ணு பெயர் வருதல். ஆயிரம் அப்படிங்கிற ஒரு எண்ணு பெயர் முன் பிற எண்ணு பெயர் எப்படி வரும் அப்படின்னா அத்தோடு சிவனும் ஆயிரத்து இறுதி ஒத்த எண்ணும் முன் வரும் காலை. அத்தோடு சிவனும் ஆயிரத்து இறுதி ஒத்த எண்ணு முன் வரும் காலை அப்படிங்கிறாங்க. அதாவது 1000 கூட்டல் 1, ஆயிரம்ங்கிறது எண்ணு பெயர், அது வந்து நிலைமொழியாக இருக்குது. அப்படி வருமொழி முதல்ல என்ன வரும்னா ஒன்றுன்னு வந்திருக்குது. அது அதற்கு ஆயிரம்னா எண்ணு பெயர், அதே மாதிரி எண்ணு பெயர் தான் வருமொழியில் வந்திருக்கு. 1000 கூட்டல் 1 அப்படிங்கிறப்ப 1000த்தில் இருக்கிற மகரம் ஈறு கெட்டுருது. 1000 கூட்டல் 1 அப்படின்ட்டுருக்கு. 1000 கூட்டல் அத்து கூட்டல் 1 அத்து வருங்கிறாங்க. அத்துல வந்து அகரம் கெட்டு போயிடும். 1000 கூட்டல் 1ன்னு ஆகி 1001, 1001 ஆயிரும். அதாவது அத்தோடு சிவனும் ஆயிரத்து இறுதி ஒத்த எண்ணு. ஒத்த என்னன்னா அந்த ஆயிரத்தோட எண்ணு பெயரே வந்து வருமொழியிலும் வரணுங்கிறதான். முன் வரும் காலை, அதாவது அத்து சாரி வருது. அத்துல வந்து அகரம் கெட்டு போய் 1001 அப்படின்னு புணருது. அடுத்த நூற்பா அடையுடன் கூடிய 1000 புணரும் முறை. அடைனா என்னது? நம்ம பேருக்கு முன்னாடி ஒரு அடை வரும், சரியா? பாவேந்தர் பாரதிதாசன். பாரதிதாசன்கிறது அவரோட இயற்பெயர். பாவேந்தருங்கிறது ஒரு அடை, ஒரு சிறப்போ ஒரு அடை பெயருங்கிறாங்க. சிறப்போடு கூடிய ஒரு அடை. அதே போல் 1000த்துக்கு அடை என்ன அப்படின்னா நமக்கே தெரியும். 1000த்துக்கு என்னென்ன அடை வரும்? 1000, 2000, 10,000, 100,000 அப்படியெல்லாம் சொல்லுவோம். அதுதான் அடை அப்படிங்கிறாங்க. அடையோடு தோன்றினும் அதனோரற்றே, அடையோடு தோன்றினும் அதனோரற்றே அப்படிங்கிறப்ப முன்ன சொன்ன மாதிரி தான் இருக்குங்கிறாங்க. 1000ங்கிற எண்ணு பெயர் அடையோடு கூடிய நிலைமொழியில நிற்குமா. அதுக்கு முன்னாடி இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா 10 கூட்டல் 1000, 1000த்துக்கு அடை என்னன்னா 10,000 அப்படிங்கிறதுக்கு தான் 10 கூட்டல் 1000 கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எடுத்தோடனே 10,000 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் இந்த இடத்த வந்து இன்சாரியை பெறும், அதை கொடுக்காம விட்டுட்டாங்க. 10 கூட்டல் 1000 அப்படிங்கிறப்ப எப்படி நம்ம 10,000 தானே புணரும், எங்கே மாற்றம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதனால அந்த இடத்த இன்சாரியை பெற்று தான் அதுக்கப்புறம் தான் நமக்கு அத்து சாரியை வரும். ஃபஸ்ட்டு வந்து 10 கூட்டல் 1000 எப்படி புணரும்னா 10 கூட்டல் 1000ன்னு இருக்கா, அதில் தூ உகரம் வந்து கெட்டுரும். 10 கூட்டல் 1000த்தில் உகரம் கெட்டு போயிடும். அதில் அதுக்கப்புறம் உகரம் கெட்டால் நிலைமொழியில் என்ன இருக்கும்? பா இத்து, இத்து தான் இருக்கும். பா இத்து தான் இருக்கும். அதோட இன்சாரியே பெற்று எழுதிக்கணும். இன்சாரியை 10 கூட்டல் இன் கூட்டல் 1000, 10 கூட்டல் இன் கூட்டல் 1000 அப்படின்னா இத்து இத்து ஈயும் சேர்த்துனா தீயா மாறிடும். இத்து கூட்டல் ஈ தீ, பதின் கூட்டல் 1000 என்னவா மாறிடுனா பதின் கூட்டல் 1000. அது ரெண்டையும் சேர்த்துனா 10,000, 10,000 அப்படிங்கிறாங்க. 10,000 அப்படின்னா 10,000த்தை 10,000ன்னு சொல்கிறாங்க. அதோட தான் அத்து சேர்த்தணும். 10,000 கூட்டல் அத்து கூட்டல் 1 அப்படின்னு எழுதிக்கணும். அதில் 16,000த்தில் மகர ஈறு கெட்டுரும், அத்துல வந்து அகரம் கெட்டுரும், இத்து தூவும் ஓவையும் சேர்த்துனா தோவா மாறிடும். ஆக மொத்தம் என்னவா மாறுனா 11,001, 16,001 அப்படின்னு மாறிடும். சரியா? புரியலன்னா ஒரு டைம் சொல்கிறேன். அதாவது 10 கூட்டல் 1000. இது அந்த இடத்து இன்னு இல்லாததுனால தான் இங்கே குழப்பமா இருக்குது. 10 கூட்டல் 1000ன்னு இருக்குது. 10 கூட்டல் 1000 அதில் 10ல் வந்து தூ போயிடும். என்ன இருக்குது? 10 கூட்டல் இத்து கூட்டல் 1000 அப்படின்ட்டு இருக்கு. 10 கூட்டல் 1000. அந்த இடத்த 10க்கு பக்கத்தில் இன்சாரியே போட்டுக்கணும். ஆனால் இந்த இடத்த இன்சாரியே இல்லை. கூட்டல் 1000 அப்படின்னு போட்டுக்கணும். 1000ன்னு போட்டால் 10 கூட்டல் இன் கூட்டல் 1000. அதுக்கப்புறம் இதை ரெண்டு இத்தி ஈ சேர்த்துனா தி பதின், பதின் கூட்டல் 1000. சரியா? பதின் கூட்டல் 1000 அப்படின்னு போட்டால் இது ரெண்டையும் சேர்த்துனா ப தி நா 10000. 10000. 16,000னா என்ன? 10,000த்தை தான் 10,000 அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? 10,000த்தை தான் 10,000 சொல்கிறாங்க. இப்போ அந்த இது கொடுக்காதனால தான் இது நூற்பா வந்து பின்னாடி நூற்பாவில் இருக்குது. 436வது நூற்பாவில் 10 கூட்டல் 1000 எப்படி புணரும் அப்படின்னு குற்றியலுகர புணரியல்ல இருக்குது. ஆனால் இங்கே ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்தனால தான் 16,000 எப்படி வந்துச்சுன்னு நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் இயல்பாக தான் இங்கே 10 கூட்டல் 1000த்தில் உகரம் கெட்டுரும், 10 கூட்டல் 1000 தான் இருக்கும். அதோட 10 கூட்டல் இன் கூட்டல் 1000ன்னு போட்டுக்கணும். பதின் கூட்டல் 1000ன்னு மாறிடும். அப்புறம் 10,000, 10,000னா 10,000த்தை தான் 10,000 அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அதுக்கு அடுத்தது ஆயிரத்தோடு அளவு நிறைப்பெயர்கள் புணர்தல். 1000 அப்படிங்கிறதோடு அளவு நிறைப்பெயர்கள் புணர்தல் அப்படின்னா அளவும் நிறையும் வேற்றுமை இயல. ஆயிரத்தோடு அளவு நிறைப்பெயர்கள் புணர்தல்னா அளவும் நிறையும் வேற்றுமை இயல அப்படின்னா 1000 அப்படின்னு சொல்லி 1000த்துக்கு முன்னாடி அளவு பெயர் வந்தாலும் 1000த்துக்கு பின்னாடி நிறை பெயர் வந்தாலும் மகர ஈறு மட்டும்தான் கெடும். 1000 கூட்டல் களம்னு இருக்கா, மகர ஈறு கெட்டுருச்சுன்னா 1000 கூட்டல் களம் 1000 ஈக்கு வரும். வல்லின எழுத்து வந்துருச்சு 1000 களம் அளவு பெயரில். 1000 கூட்டல் களஞ்சின்னு இருக்கா, மகர ஈறு கெட்டு 1000 களஞ்சி நிறை பெயர். ஆக மகர ஈரில் அளவும் நிறைய வந்தால் அதற்கு இனமான வல்லெழுத்து வந்துடும், வருமொழிக்கேற்ப வல்லெழுத்து வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து மகர ஈற்று மூவிட பெயர்கள் வேற்றுமையில் புணர்தல். மகர ஈரா இருக்கணும், மூவிட பெயர்கள். இங்கே என்னென்ன மூவிட பெயர்கள் வேற்றுமையில் எப்படி புணரும்னா, மூவிட பெயர்கள்னா 3 பெயர்கள் கொடுத்துருக்குறாங்க. படர்க்கை பெயரும் முன்னிலை பெயரும் தொடக்கம் குறுகும். அப்புறம் பெயர்நிலை கிளவியும் வேற்றுமையாயின் உருபியல் நிலையும் மெல்லெழுத்து மிகுதல் ஆவையின அப்படிங்கிறாங்க. இங்கே என்னென்ன நம் மூவின பெயர்கள்னா படர்க்கை பெயர், முன்னிலை பெயர், பெயர்நிலை கிளவின்னு 3 கொடுத்துருக்குறாங்க. ஆக படர்க்கை பெயரும் முன்னிலை பெயரும் தொடக்கத்தில் குறுகுமா. அதே பெயர்நிலை கிளவியும் வேற்றுமையாயின் உருபியல், உருபியல்ல என்ன சொன்னாங்களோ அது போல தான் மெல்லெழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் அப்படின்னு ஒன்று இருக்கா, எல்லாரும்னா என்ன? மகர ஈற்று படர்க்கை பெயர். எல்லாரும் அப்படிங்கிறது மகர ஈர் தான், அது வந்து படர்க்கை பெயர், உயர்திணையில படர்க்கை பெயர். சரியா? எல்லீரும் அப்படிங்கிறது மகர ஈர் தான், முன்னிலை பெயர். சரியா? முன்னிலை பெயர். மூணாவது தாம் நாம் யாம் என்பன நெடுமுதல் குறுகுகின்ற மகர ஈற்று தன்மை பெயர். மகர ஈட்டில் தன்னை மட்டும் குறிக்கும். சரியா? இப்போ தன்மை, முன்னிலை, படர்க்கை, இதுதான் மூவிட பெயர்கள்ங்கிறாங்க. தன்மை பெயர் என்னன்னா தன்மை பெயர் அப்படின்னா யாம் அப்படிங்கிறது, நாம் யாம், தாம் நாம் யாம், இதுதான் தன்மை பெயர். முன்னிலை பெயர் எது? எல்லாரும், எல்லீரும் அப்படிங்கிறது முன்னிலை பெயர். படர்க்கை பெயர் என்ன? எல்லாரும். இந்த மூணு பெயர் வந்துச்சுன்னா, இம்மூவகை பெயர்க்குள்ள நிலைமொழியாக வந்துச்சுன்னா வருமொழியில வேற்றுமை பொருண்மையில் புணரும் போது உருவியலில் கூறிய முடிவை பெறும். அந்த இடத்துல என்ன வரும்? மெல்லெழுத்து வரும், மெல்லெழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. அதாவது படர்க்கை பெயரும் முன்னிலை பெயரும் பெயர்நிலை கிளவிங்கிறது தாம் நாம் யாம் இதெல்லாம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இந்த மூவகை பெயரும் நிலைமொழியாக வந்துச்சுன்னா வேற்றுமை பொருண்மையில் மெல்லெழுத்து வரும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து கீழே ஒன்று கொடுத்துருக்காங்க, எல்லாரும் எல்லீரும் என்பன உம் கெட்டு. எல்லாரும்னு இருக்கா, எல்லீரும் அப்படின்னு இருக்கா, அதில் உம்மு போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? எல்லார் எல்லீர், இது மட்டும்தான் நிற்கும். எல்லார் என்பது எல்லாருன்னு போட்டுட்டோம், அதோட தாம் சாரியையும் ஈற்றில் உம் சாரியும் பெறும். எல்லாருங்கிறதோட இடையில வந்து தம் அப்படின்னு சாரியை சேர்த்திக்கிட்டு கடைசியில் உம்மு சாரியை சேர்த்தணும். இப்போ நம்ம சேர்த்தி பார்த்தா என்ன வரும்? எல்லார் கூட்டல் தம் கூட்டல் உம், எல்லார் எல்லார் கூட்டல் தம் கூட்டல் உம்னா என்ன இருக்கு? எல்லார் தங்கையும்னு மாறும். சரியா? எல்லார் தங்கையும் மாறும். அதே போலதான் எல்லீர் என்பது இடையில நும் சாரியை பெறுமா, இடையில நும் சாரியை கடைசியில உம் சாரியை பெறும். அப்படி பெருச்சுன்னா என்ன வரும்? எல்லாரும் எல்லீரும் கூட்டல் நும் கூட்டல் உம் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி எப்படி மாறும்? அது பின்னாடி எல்லீர் நுண் செவியும்னு மாறும். எல்லா நுண் செவியும் பின்னாடி எடுத்துக்காட்டு இருக்கு, அதில் பார்த்துக்கலாம். அதுபோல் தாம் நாம் என்பன நெடுமுதல் குறுகி, தாம் அப்படின்னா தம், நம், எம் அப்படி யாம் அப்படிங்கிறது அப்படியே தான் இருக்கும்ல. யகரமைக்கடை நெடுமுதல் குறுகி தம் நம்னு நிற்கும். அதே யாம்ங்கிறதுல யகரமை கெட்டுரும். அதை யாவுக்கு பதிலாக ஆகாரம், யாவை பிரிங்க, ஈ கூட்டல் ஆ அப்படின்னு இருக்குமா, அந்த ஆகாரம் வந்து எகரமாக மாறி எம் என நின்றது. யாம்னு இருக்கா, அந்த யாவை மட்டும் பிரிங்க, ஈ கூட்டல் ஆ, அதான் அவன் அந்த ஆவுக்கு பதிலாக எகரம் வரும். குறியில் எகரம் வந்து எப்போ ஏ வந்தால் எம் அப்படின்னு நிற்கும். அதாவது யாம்ங்கிறது என்னவா நிற்கும்? எம்முங்கிறது நிற்கும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தா புரியும்.
அதாவது எல்லாரும் கூட்டல் கைன்னு இருக்கா, எல்லார் கூட்டல் தம் கூட்டல் கை கூட்டல் உம், எல்லார் தங்கையும். எல்லாரும் கூட்டல் கைன்னு இருக்கா, எல்லார் கூட்டல் தம், எல்லாருக்கும் கைக்கு இடையில என்ன வரும்? சாரியை, தம் சாரியை போடணும். கடைசியில் உம் சாரியை போடணும். எல்லாத்தையும் சேர்த்துனா எல்லார் தங்கையும். அதே போல் எல்லீரும் கூட்டல் செவின்னு இருக்கா, எல்லீர் கூட்டல் நும் கூட்டல் செவி கூட்டல் உம், எல்லீர் நுஞ்செவியும் அப்படின்னு மாறிடுச்சு. அதுக்கு அடுத்தது மூணாவதா தாம் கூட்டல் கைன்னு இருக்கா, தா அப்படிங்கிறது தா அப்படின்னு குறுகி தங்கை. அதே போல் நாம் கூட்டல் கைனா நம் கூட்டல் கை நங்கை. யாம் கூட்டல் கைனா யகரத்தில் ஆகாரமாக இருக்குது, அந்த ஆகாரம் வந்து அம்மு அம்மு கூட்டல் கைன்னு மாறி ஆவுக்கு பதிலாக ஏ வரும், எம்மு கூட்டல் கை எங்கை அப்படின்னு மாறுது. சரியா? அதுக்கு அடுத்தது மூவிட பெயர் புணர்ச்சிக்கு அல்வழி முடிவு. மூவிட பெயர் புணர்ச்சிக்கு அல்வழி முடிவுனா அல்லது கிளப்பின் இயற்கையாகும். அல்லது கிளப்பின் இயற்கையாகும்னா மேற்கூறப்பட்ட படர்க்கை முதலான மூவகை பெயர்களும் அல்வழி பொருள் புணர்ச்சியில் இயல்பாய் புணரும். நெடுமுதல் குறுகும் என கூறப்பட்ட சொற்கள் வந்து இந்த இடத்த குறுகாது. ஏற்கனவே நம்ம தாம் நாம் யாம்னு பார்த்தோமா, அந்த மூவகை பெயர் பார்த்தோம். மூவகை பெயர் வந்து பார்த்தோம். அது வந்து அல்வழியில் புணர்றப்ப அது குறுகாதான், இயல்பாகவே வந்துடும். குறுகாதான் அப்படியே வந்துடும். எல்லாரும் கூட்டல் குரியர்னு கொடுத்தா எல்லாரும் குரியர், அது படர்க்கை. இங்கு வந்துருச்சு. எல்லாரும் மகர ஈறு கெட்டுரும். மகர ஈறு கெட்டு இங்கு. எல்லீரும் கூட்டல் சிறியன் இருக்கா, எல்லீரும் சிறியர். எல்லீரும் சிறியர்னு முன்னிலையில் வந்துருச்சு. சரியா? இது வந்து மெல்லினம் பெற்றிருக்கு. எல்லாரும் எல்லீருங்கிறது மெல்லினம் வந்திருக்கு, வல்லினத்துக்கு இனமான மெல்லினம் வந்துருச்சு. தாம் கூட்டல் குரியர் அப்படிங்கிறது தாம் குரியர். நாம் கூட்டல் குரியர்னா நாம் குரியர். யாம் கூட்டல் குறியேம் அப்படின்னா யாம் குறியேம். நெடுமுதல் குறுகும் தன்மை பெயர்கள். நெடுமுதல் குறுகும், ஆனால் இந்த இடத்துல குறுகல. அடுத்தது எல்லாம். எல்லாம் என்னும் விரவு பெயர் புணர்தல். எல்லாங்கிற ஒரு எல்லாம்னா என்னது? ஆணுக்கும் உரியது பெண்ணுக்கும் உரியது. எல்லாம் அப்படின்னா ஆண்பாலையும் குறிக்கும் பெண்பாலையும் குறிக்கும். எல்லாம் என்னும் விரவு பெயர் புணர்தல்னா எப்படி புணரும்னா அல்லது கிளப்பினும் வேற்றுமை கண்ணும் எல்லாம் என்னும் பெயர் உருபியல் நிலையும் வேற்றுமை அல்வழி சாரியை நிலையாது அப்படிங்கிறாங்க. அதாவது அல்வழியிலும் சரி வேற்றுமையிலும் சரி எல்லாங்கிற ஒரு சொல் வந்துச்சுன்னா நம்ம ஏற்கனவே உருபியல்ல பார்த்தோம்ல அது மாதிரி தான் இருக்கும். வேற்றுமை அல்வழியில் சாரியே நிலையாது, அந்த சாரியே தான் வரும் அப்படிங்கிறாங்க. எந்த சாரியின்னு பார்க்கலாம்.
கீழே பாருங்க எடுத்துக்காட்டு. வேற்றுமையில் இடையில் வற்று சாரியும் ஈற்றில் உம் சாரியும் பெறும். நம்ம ஏற்கனவே அதில் பார்த்துருக்குறோம். அதை வற்றும் உம்சாரியும். வேற்றுமை அல்லாத அல்வழி புணர்ச்சியில் ஈற்றில் மட்டும் உம் சாரியை மட்டும்தான் பெறுமா. அதாவது எல்லாம் அப்படிங்கிற சொல்லு வந்து வேற்றுமையில் வந்துச்சுன்னா வற்றும் கடைசியில் உம்மும் வரும். அதாவது எல்லாம்ங்கிற சொல்லு வந்துச்சுன்னா வேற்றுமையில் எப்படி புணரும்னா வற்று சாரியே கடைசியில் உம் சாரியே வரும். அதே அல்வழியில் எப்படி புணரும்னா உம் சாரியை மட்டும்தான் பெறும். அதாவது எல்லாம் கூட்டல் கோடுன்னு இருக்கா, மகர ஈறு கெட்டுரும். அதுக்கப்புறம் எல்லா கூட்டல் வற்று கூட்டல் கோடு அப்படிங்கிறப்ப எல்லாம் சேர்த்துங்க. எல்லா கூட்டல் வற்று கூட்டல் கோடு கூட்டல் உம், எல்லாவற்று கோடும். இந்த இடத்த வந்து மகரம் கெட்டு வற்றும் வந்துருச்சு உம்மும் வந்துருச்சு. இது வேற்றுமையில். அல்வழியில் எப்படி புணரும் அப்படின்னா நம்ம எல்லாம் கூட்டல் குரியர் அப்படின்னா மகர ஈறு கெட்டுருமா, எல்லா கூட்டல் குரிய கூட்டல் உம்மு, வற்று வராது, உம்மு மட்டும்தான் வரும். எல்லா குறியவும். எல்லாம் கூட்டல் ஞான்றன அப்படின்னு இருக்கா, மகர ஈறு கட்டுருச்சுன்னா எல்லாம் ஞான்றன. அதுக்கப்புறம் எல்லாம் கூட்டல் ஞான் அப்படின்னா மகர ஈறு கெட்டு எல்லாம் கூட்டல் ஞான் கூட்டல் உம் எல்லா ஞானும். எல்லாம் கூட்டல் புகழ்னா மகர ஈறு கெட்டு எல்லா கூட்டல் புகழ் கூட்டல் உம் எல்லா புகழும். இதெல்லாம் எப்படி வந்திருக்குன்னா இரு பெயர் ஒட்டில் மகரம் கெடுதல். இரு பெயர் ஒட்டு, அதில் வந்து எல்லாம் நானும், இது ரெண்டு பெயர், அதில் ஒட்டில் வந்து மகரம் தான் கெட்டு போகுது, மகரம் கெட்டு போகுது. ஆக எல்லாம்ங்கிற விரவு பெயர் எப்படி புணரும்னா வேற்றுமையில் வற்றுசாரியும் உம்சாரியும் வரும். மற்ற இதில் வேற்றுமை இல்லாத அல்வழியில் உம்சாரியை மட்டும்தான் பெறும். அதுக்கு விளக்கம் பாருங்க. விளக்கம்: எல்லாம் என்பது அல்வழியில் புணரும்போது வல்லின வருமொழியில் இறுதியில் உம்சாரியை பெறும். நிலைமொழியில் மகரம் கெடும். வருமொழிக்கேற்ப வல்லெழுத்து மிகும். மெல்லினம் வர மகரம் கெடும். பண்பு தொகையில் மகரம் கெடுவதோடு இறுதியில் உம் பெறும். இப்போ நம்ம பார்த்ததே தான் அங்கே சொல்லியிருக்காங்க. அடுத்தது அல்வழியில் எல்லாம் என்பதற்கு சிறப்பு விதி. அல்வழியில் எல்லாம் என்பது இப்போ வந்து நும்மன் இருக்குது. அந்த நும்மை வந்து பிரிக்கணும். இன்னு குட்டல் உகரம் கெட்டு போயிடும். இந்து நூவும் போட்டால் இன்னும் நூமு தான் இருக்கும். வந்து ஈகாரம் வரும். மகரம் போய் ஈகாரம் வந்து இந்து குட்டல் ஈ நீ மகரம் இருக்கும். நகரம் மேல், நகரம் மேல் ஈகாரம் வரும். நகரத்து மேலே இந்து குட்டல் ஈ நீ, இங்கே இகரம் தோன்றி நிம்மு. ஈ வந்தால் 1, 2, 3, 4.